காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் தமிழின் தனித்தன்மைகள் பற்றி எழுதுக. முன்னுரை. தமிழின் தனித்தன்மைகள். புதுப்பித்துக் கொள்ளும் மொழி. முடிவுரை. முன்னுரை. வீறுடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர் மொழி என்றார் பெருஞ்சித்திரனார். தமிழ் 3000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த மொழி. காலத்தால் மூத்த மொழி. தனித்தன்மையால் செம்மொழியாக திகழ்கிறது. தமிழின் தனித்தன்மைகள். தனித்தன்மை கொண்ட இலக்கண இலக்கிய வளம் உடையது. Ilangai, Malaysia, Burma, Singapore, Indonesia, Fiji தீவு, கனடா, தென்னாப்பிரிக்கா, Mauritius, Guyana, Madagascar, Trinidad, Australia போன்ற உலக நாடுகளில் பேசப்படும் மொழி. திராவிட மொழிகளுள் பிற மொழி தாக்கம் மிகவும் குறைவாக தமிழ் மொழியில் காணப்படும். தமிழ் மொழி சில திராவிட மொழிகளின் தாய்மொழியாக கருதப்படுகிறது. ஒரு பொருளை குறிக்க பல சொற்களை கொண்டது தமிழ் மொழி. இந்தியாவின் பழமையான கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை தமிழிலேயே அமைந்துள்ளது. புதுப்பித்து கொள்ளும் மொழி. தமிழ் மொழி தன் தனித்தன்மை மாறாமல் காலந்தோறும் தன்னை புதுப்பித்து கொண்டு வளர்கிறது. கால வெள்ளத்தால் சில மொழிகள் அழிந்து போனாலும் தமிழ் மொழி நிலைத்திருக்கிறது. தமிழ் எழுத்து வடிவங்கள் காலந்தோறும் மாற்றம் பெற்று சீர்திருத்தம் அடைந்துள்ளன. ஓலை சுவடிகளில் இருந்த இலக்கியங்கள் அச்சு பதிப்பாக உருவாகி இன்று மின் நூலாக இருக்கிறது. இன்று கணினி துறைகளிலும் தமிழ் மொழி வளர்ச்சி அடைந்துள்ளது. காலத்திற்கேற்ப புதிய புதிய சொற்கள் உருவாகி சொல்வளம் மிகுதியாக உள்ளது.
முடிவுரை: ஒரு மொழிக்கு 33 ஒலிகள் இருந்தாலே போதும் என்பர் அறிஞர்கள். ஆனால் தமிழோ 500 ஒலிகளைக் கொண்டுள்ளது. இது போன்ற எண்ணற்ற தனித்தன்மைகள் கொண்டுள்ளது தமிழ் மொழி.